மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது இன்சைட் இந்தியா, நான் மரியன். இங்கிலாந்து நாட்டில் பிரதமர் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இங்க ஒரு குறிப்பிட்ட தொகுதியில போட்டியிட்டு ஒரு தமிழ் பெண்மணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதை பற்றியான தகவல்களை தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போகிறோம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
England நாட்டில் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியில் இருந்துருக்கு. இந்த நிலையில இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி இந்த தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. தொழிலாளர் கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சியை தோற்கடிச்சு இந்த முறை பதவி வகிக்க போறாங்க. இந்த தொழிலாளர் கட்சியில உள்ள ஒரு குறிப்பிட்ட தொகுதியில இருந்து தான் களம் கண்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க தமிழ் பெண்மணி ஒருத்தவங்க. இலங்கையை பூர்வ குடியா கொண்ட uma kumaran என்பவர் தான் இந்த தேர்தலில் இங்கிலாந்து நாட்டினுடைய நாடாளுமன்றத்தின் முதல் பெண் தமிழ் எம்பியா உருவெடுத்திருக்கிறாங்க. ஈழத்துல போர் நடந்ததன் காரணமாக uma kumaran அவருடைய பெற்றோர்கள் வந்து இலங்கையில இருந்து லண்டனுக்கு குடியேறுறாங்க. அந்த நேரத்தில் தொழிலாளர் கட்சி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்ற்றதற்காக சிறு சிறு உதவிகளை செய்யுது. லண்டனிலேயே பிறந்து லண்டனிலேயே வளர்ந்து குயின் மேரி பல்கலைக்கழகத்தில் அரசியலில் இளங்கலை பட்டமும் முடிக்கிறாங்க uma kumaran அவர்கள். இந்த நிலையில தான் கடந்த இரண்டாயிரத்தி பத்துல இருந்து சிறு சிறு பொறுப்புகளில் அங்கம் வகிக்கிறாங்க தொழிலாளர் கட்சியில. இரண்டாயிரத்தி இருபதுல ஸ்டார்மரி நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான உறுப்பினராக பதவி வகிக்கிறாங்க. அடுத்த கட்டமா சி ஃபார்ட்டி சிட்டி லீடர்ஷிப் குரூப்பின் இணை தலைவர்கள் சார்பாக ராஜதந்திர மற்றும் சர்வதேச இணை ஒருங்கிணைப்பாளராக உருவெடுக்கிறாங்க. அதன் பிறகு தொழிலாளர் காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றத்தினுடைய ஆலோசகராகவும் இவங்க பணியாற்றுறாங்க. இந்த நிலையில தான் தொழிலாளர் கட்சி சார்பாக ஸ்டாட்ஃபோர்ட் அண்ட் போங்கிற தொகுதியில போட்டியிட்டு வெற்றியும் பெறுறாங்க. இந்த வெற்றி தமிழர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் மிகப்பெரிய பெருமையை ஏற்படுத்துது கூட சொல்லலாம். ஏன்னா இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் முதல் முறையா போட்டியிட்டு வெற்றி பெற்ற முதல் தமிழ் பெண்மணி அப்படிங்கிற பெருமையும் uma kumaran பெறுறாங்க. இந்த வெற்றிக்கு பிறகு uma kumaran என்ன கூறியிருக்கிறாங்க அப்படின்னா, ஸ்டாட்ஃபோர்ட் அண்ட் போங்கிற தொகுதியில போட்டியிட்டு முதல் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனது தங்களுக்கு மிகப்பெரிய பெருமையாக இருக்கிறதாகவும், தன் மீதும் தன் மக்கள் மீதும் நம்பிக்கை வச்சு இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்ச மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும், மக்களுக்கு எப்போதுமே தன்னுடைய குரலும் தன்னுடைய பிரதிநிதித்துவமும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட வெற்றியை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்க நேரத்தில் uma kumaran அவர்களுக்கு மதிமுகம் சார்பாக நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.